திரு அருணன், அரசு இயந்திரம் முற்றிலுமாக தோல்வி அடைந்து விட்டது, அதை மறைப்பதற்காக ஏதாவது புது புது திட்டங்களை நீங்க பேர் மட்டுமே வைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய ஒரு வடிவம் தான் நீங்கள் நலமா திட்டம் அப்படிங்கிறாங்க.
இல்ல, அவங்க சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன கேட்கிறேன், இயல்பாக எதிர்கட்சிகள் சார்பாக, இன்னும் சொல்ல போனா தோழமை கட்சிகள் எங்களை போன்றவர்கள் சார்பாக கூட மக்களிடம் இருக்கக்கூடிய குறைகள், அவங்க சொல்லுகிற குறைகளை நாங்க அரசுக்கு கொண்டு போய் வைக்கிறோம், ஆட்சியாளர்கள் கவனத்துக்கு கொண்டு போறோம். இப்ப எதிர்கட்சி தலைவர் என்கிற முறையில எடப்பாடியாரு இயல்பாகவே மிகவும் அழுத்தமாக அவர் பேசுறார். இப்ப பிரச்சனை என்ன, மக்களுக்கு இன்னும் குறை இருக்கியா? உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் யாருக்கு போய் சேரணுமோ அப்படி எல்லாருக்கும் போய் சேரலையா என்று எடப்பாடியார் சொல்றார். இப்ப நீங்கள் நலமா என்று ஒரு திட்டம் கொண்டு வந்தா அதை முதல்ல வரவேற்க வேண்டாமா? ஏன்னா இந்த திட்டம் என்ன சொல்லுது என்றால், முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் எல்லாம் நேரடியாக பயனாளிகளுடன் பேசுவார்கள். அப்ப அவங்க தங்களுடைய குறைகளை சொல்லலாம் இல்லையா? வாய்ப்பு தரப்படுதுல. நேரடியா சந்திக்கிறதுனா தொலைபேசி மூலமாக நேரடியா பேசுவது என்றால் அப்ப அது நல்லது தானே. இந்த ஒரு சிஸ்டம் என்பது அடிஷனல் சிஸ்டம்.
இல்ல, அதை ஒட்டுமொத்த கண்காணிப்பு இயந்திரமும் அரசு கிட்ட இருக்கும்போது நீங்க நேரடியா மக்கள் கிட்ட போவது ஒரு அரசியல், தேர்தல் நேரத்துல நீங்க வந்து அரசியல் செய்றீங்க அப்படிங்கிறாங்க.
இங்க பல விஷயங்கள் அம்சங்கள் அது அவங்க சொல்லட்டுங்க.
ம்
நான் கேட்கறது இப்ப அவங்க மூலமா மட்டும் இல்ல, இந்த தொலைக்காட்சி வாதத்தின் மூலமாக மக்களை பார்த்து கேட்கிறேன்.
ம்
எங்க உங்களுக்கு சில குறைகள் இருக்கு. உதாரணமாக இந்த 1000 ரூபாய் விவகாரம் வச்சுக்கோமே, உரிமை தொகை எங்களுக்கு சில பேருக்கு வரலன்னு இப்ப அவங்க நேரடியா கேட்கலாம்ல போன்ல.
ம்
அதே போல புதுமை பெண் திட்டம், சிவசங்கரி அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க சில ஒப்பு நோக்களை சொல்றாங்க.
ம்
ஆனால் இன்றைய தினம் பணம் தரப்படுகிறது, மாதம் 1000 ரூபாய், 3 ஆண்டுகளுக்கு 36,000 ரூபான்னு அவங்க இந்த கணக்கெல்லாம் சரிதான்.
ம்
அந்த ரூபாயும் சில மாணவிகளுக்கு, தகுதி உடைய மாணவிகளுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம், உரிய மாணவிகளுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம்.
ம்
இப்ப அந்த மாணவிகள் நேரா பேசலாம்ல, சார் என்ன கிடைக்கல சார். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, இதுக்குன்னு ஒரு தனி துறை இருக்கு, இதுக்குன்னு ஒரு கலெக்டர் இருக்காரு, இதுக்குன்னு ஏற்பாடுகள் இருக்கு, மனு கொடுக்கணும், அதன் மூலமா வரட்டுமே, அதுவும் நடக்கும்.
ம்
இப்ப என்ன அதெல்லாம் மூடிட்டாங்களா?
ம்
இல்ல இல்ல.
ம்
இப்ப நீங்க அதை பூரா மூடிட்டு இதை கொண்டு வந்தாலாவது நம்ம குறை சொல்லலாம்.
ம்
அத்தோடு சேர்த்து இந்த மாதிரி இந்த நலத்திட்டம் உங்களுக்கு போய் சேர்ந்திருக்கா, நலத்திட்டம் போய் சேர்ந்திருக்கா என்பதை விசாரிக்கிற நீங்கள் நலமா?
ம்
நம்ம சிவசங்கரி அவங்க வேற ஒரு மாதிரி, நீங்க நலமான்னு கேட்டாலே எல்லாரும் மோசம்தான் என்று ஒரு புதிய வியாக்கியானம் தர்றாங்க.
அது இனிமே நமக்கு பயமா இருக்கு. யாரையா பார்த்து சார் நீங்க நல்லா இருக்கீங்களா
இல்ல அவங்க என்ன கேக்குறாங்க, இல்ல அவங்க என்ன கேக்குறாங்க, ஏற்கனவே உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், கள ஆய்வில் முதலமைச்சர், முதலமைச்சரின் முகவரி, மாவட்ட ஆட்சியர் ஒரு 4 நாள் அந்த கிராமத்திலே தங்கியிருந்து ஆய்வு பண்ணுவாங்க அப்படின்னா அந்த திட்டம்லாம் எதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
கேட்கவே கூடாது. ஏங்க அந்த திட்டமெல்லாம் இருக்கட்டுங்க, இருக்குதுங்க. அத்தோடு சேர்த்து நேரடியா இப்ப நான் முதலமைச்சர் துவக்க அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு வர்றேன். இப்ப அமைச்சர் ஏவா வேலுன்னு நினைக்கிறேன், அவர் ஒரு பயனாளியோட பேசுறாரு.
ம் ம் ம்
அப்ப இப்படி ஒவ்வொரு அமைச்சர்களும் பேச வேண்டிய நிலைமை. அப்ப அமைச்சர்கிட்ட என் குறைய சொல்ல முடியும் என்றால் இந்த வளமையான இந்த முறையில போய் வந்து அது அப்புறமெல்லாம் நடக்கும், நேரடியாக பேசுறேன்.
ம்
அப்படி என்றால் இதை ஏன் நாம வரவேற்க கூடாது? நான் ஒன்றை ஏற்றுக்கொள்வேன். திமுக நண்பர் கூட அதான் ரொம்ப அழகா சொன்னார், ஐயா எந்த ஒரு திட்டத்திலையும் வந்து நிறைவேற்றப்படும் பொழுது சிறு குறைகள் இருக்கக்கூடும், அந்த குறைகளை நீக்குவதற்கு நேரடியாக ஆட்சியாளருடன் அமைச்சருடனே பேசுகிற ஒரு திட்டம் நீங்கள் நலமா.
ம் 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 ம்
அதை கிண்டல் பண்ணி என்ன பிரயோஜனம்? நீங்கள் நலமான்னு கேட்டா நாங்கள் நலமாக இல்லைன்னு பதில் சொல்லுவோம்னா அப்புறமேல என்ன செய்ய வேண்டியிருக்கும்? நாங்கள் நலமாக இருக்கிறோம் என்பதை ட்ரெண்ட் பண்ணுவாங்க எல்லாரும்.
இல்ல நீங்க இப்ப இந்த திட்டத்தை தொடங்கின உடனேயே நீங்கள் நலமாக தொடங்கி இருந்தாலோ அல்லது ஒரு ஓராண்டுல அப்படி ஒரு திட்டத்தை தொடங்கி இருந்தாலோ கேள்வி எழாது.
இது
95% எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்பட்டு விட்டது, எல்லா திட்டங்களும் மக்களிடம் போய் சென்று சேர்ந்து விட்டதுன்னு ஒரு 3 ஆண்டுகளுக்கு பிறகாக நீங்கள் நலமா என்கிற திட்டத்தை மக்களவை தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பா தொடங்குறது அரசியல் அப்படிங்கிறாங்க.
ஏங்க எல்லாமே அரசியல் தாங்க, நான் ஒண்ணும் மறுக்கலைங்க. வாழ்வு ஆட்சி ஒரு காரியத்தை பண்ண அது அரசியல் தான்.
ம்
அரசியல் அரசியல் நான் இப்படி பாக்குறேன். ஏங்க இப்பவாது இப்படி ஒரு திட்டம் வருதேன்னு பாருங்களேன்.
ம்
நான் அதுக்குதான் அடிக்கடி தேர்தல் வரணுங்கிறது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை நான் ஏன் வெறுக்கிறேன் என்றால், சட்டமன்றத்துக்கு தனியா தாயா தேர்தல் நடக்கணும், அப்பதான் அதை பத்தி பேச முடியும்.
ம் ம்
மக்களவைக்கு தனியா தாயா தேர்தல் நடக்கணும், அப்பதான் பேச முடியும்.
ம்
ஏன்னா தேர்தல் வரும் பொழுது தானுங்க இயல்பாக ஆட்சியாளர்களுடைய சிந்தனையில புது புது விஷயம் பறக்கும். ஏன்னா அவங்க மக்களை போய் சந்திக்கிற கட்டம் ஏற்கனவே சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்
அவங்க குறை சொல்றாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த திட்டங்கள்ல இருக்கு அப்படின்னு. இப்ப எனக்கு மிகவும் பிடித்த திட்டம் இந்த காலை உணவு திட்டம்.
ம்
எவ்வளவு பெரிய விஷயம் எங்க வந்து நான் ஒப்புக்கொள்கிற எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு, கலைஞர் அதை மேம்படுத்தினாரு.
ம்
ஆனா அவங்க கூட செய்யாத திட்டம் காலையிலும் உணவு.
வரும்.
அது எவ்வளவு பெரிய விஷயம் ஏழை குடும்பங்களுக்கு.
ம்
அப்ப அந்த மாதிரி திட்டம், அந்த திட்டத்துல என்ன குறைபாடு இருக்குது?
சரி, அப்ப நீங்க அரசு இப்பவாவது இந்த முயற்சியை எடுக்குதே, இது நல்லதுதான், இது அரசியல் தான் அப்படின்னு சொன்னா, அப்ப எதிர்க்கட்சிகள் மக்கள் நலமாக இல்லை அப்படின்னு அவர்கள் எதிர்வாதத்தை முன்வைப்பதும் அரசியல் தானே.
உதாரணமாக
அப்ப அதையும் சரின்னு ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஆமா, அது நாங்க ஏற்க வேண்டிய அவசியம் இல்ல.
ம்
அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க, அது அரசியல். நான் அதுக்கு தான் பதில் சொன்னேன்.
ம்
நாங்கள் நலமாக இருக்கிறோம் என்று மக்கள் சொல்லுவாங்க. அப்படி என்றால் அது என்ன? அதுவும் அரசியலா வச்சுக்கோங்க.
ம்
இது வந்து இந்த வார்த்தை எனக்கு பிடிக்கிறதுல, அரசியலா இல்லையா, எல்லாமே அரசியல் தான்யா. தேர்தலுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணான்னா, தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பண்ணான்னா, மக்களுக்காக பொது வாழ்வு என்றால் அரசியல், அரசாங்கம் செயல்பாட்டை செய்கிறது என்றாலே அரசியல்.
சரி,
நான் கேட்பது இதே முடிச்சேன், இதே எதிர்கட்சி தலைவர் குறைகள் குறைகள்ங்கிறாரு.
ஓகே. ம்
குறைகள் மக்களிடம் இருந்தால் நேரடியாக எங்களுக்கு சொல்லட்டும் என்று முதலமைச்சர் ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சா அதையும் கேலி கிண்டல் பண்ணா அது என்ன நியாயம்?
ம்
எனக்கு புரியல.
சரி
இதை கேட்கிற பாக்குற மக்களுக்கு தெரியும்.
சரி. திரு அருணன், உங்களுடைய முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன் சுருக்கமா.
சார், ஒரே ஒரு விஷயம், ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி எனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், ஒரு பத்திரிகையாளர் கதறார் சார் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல, அவருக்கே பாதுகாப்பு தரல.
இன்னும் யாரும் இன்னும் முதற் கருத்து பதிவு பண்ணல. ம் சரி, நம்
அப்ப என்ன மாதிரி விஷயம்? ஒரு சிஸ்டம் பண்றது தான் சார் முக்கியம். இங்க வந்து நீங்க போய் அடுத்து இன்னொரு விஷயம், அடுத்து சார் காலை சிற்றுண்டி திட்டம் எடப்பாடி பாருங்க, வரலாற்றை சார், வரலாற்றை மறைக்க கூடாது.
பேசலாம் பேசலாம், நம்ம பேசலாம். அடுத்த சுற்றுகள்ல பேசுங்க. முதற்கட்ட பார்வை வாங்கிடுவோம். எல்லாரும் காத்திருக்காங்க. இல்ல எல்லாரும் காத்திருக்காங்க, பேசிட்டு வந்துடலாம்.
இல்ல வரலாற்றை மறைக்க கூடாது. காலை சிற்றுண்டி திட்டம் எடப்பாடியார் கொண்டு வந்தது, அது அவர் கடந்து.
இல்ல பேசிட்டு வந்துடலாம். இல்ல பேசிடலாம், உங்களுக்கான நேரத்தில் நம்ம பேசுவோம்.
ஆமா, என்ன இது சார்?
இல்ல நம்ம பேசுவோம் பேசுவோம். திரு மணிகண்டன்,
எடுத்து பாருங்க சார், ரெக்கார்டு
எந்த ஜீவோ?
திரு சுலைமான், நம்ம பேசுவோம்.
ஜீவோ காமிங்க. எந்த
திரு
எடுத்து பாருங்க.
ஜீவோ?
சுலைமான்
என்ன சார்,
ஜீவோ காமிங்க.
பேசுவோம்.
5 கோடிக்கு
நம்ம
ஜீவோ
கிச்சன் நாங்க கொண்டு வந்தோம்.
அடுத்த சுற்றுல பேசலாம்.
என்ன காமிங்க மேடம்.
5 கோடிக்கு
எந்த ஜீவோன்னு சொல்லுங்க.
மேடம் மேடம் அடுத்த சுற்றுல பேசலாம். அடுத்த சுற்றுல
நீங்க என்ன
ஏன் இந்த மாதிரி பொய் சொல்றீங்க?
பேசலாம்.
2009 இது பாருங்களேன்.
வந்து பொதுவெளியில ஏன்
இப்ப நான் இப்ப
அவங்க அவங்க சுற்றுல பேசலாம்.
பொய் சொல்றீங்க? எடப்பாடி எப்ப
எடுத்து காட்டுறேன்,
இன்னும்
எடுத்து வந்தாரு?
நான் இப்ப எடுத்து காட்டுறேன், இப்ப எடுத்து காட்டுறேன், இப்ப
முதற்கட்ட பார்வையை இன்னும் 3 பேர் பேசணும்.
காமிங்க, ஜீவோ காமிங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
இப்ப காட்டுறேன் இருங்க.
திரு சேலம் மணிகண்டன், திரு சேலம் மணிகண்டன்,
ஜீவோ நீங்க காலையில எப்ப சாப்பாடு போட்டார் எடப்பாடி?
என்ன சார் பேசுறீங்க தெரியாது.
என்ன மேடம் சொல்றீங்க?
அரசு
நீங்க
5 கோடிக்கு கிச்சனை
இப்போ
தான் பொய் சொல்றீங்க மேடம்.
கொண்டு வந்தது நாங்க.
இல்ல இல்ல இல்ல, இது நீங்க நம்ம
இப்ப நான் எடுத்து
பொதுவெளியில வந்து பொய் சொல்றீங்க
அடுத்த சுற்றுல
காட்டுறேன், நீங்க காட்ட
மேடம்.
பேசலாம். இல்ல
என்ன மேடம்
அனுமதிக்கணும், காட்ட
அடுத்த சுற்றுல
இது?
அனுமதிக்கணும், காட்ட அனுமதிக்கணும்.
பேசலாம். அடுத்த சுற்றுல காட்டுங்க, நான் அனுமதிக்கிறேன்.
உண்மையை மறைக்க கூடாது, உண்மையை மறைக்க கூடாது சார்.
இல்ல நான் அனுமதிக்கிறேன், உங்க நேரத்துல நீங்க காட்டலாம், பேசலாம்.
அவ்வளவுதான், நான் காட்டணும்.
திரு மணிகண்டன், இங்க அரசு தங்களுடைய திட்டங்கள் செயலாக்கம் பெற்று மக்களிடம் போய் சேர்ந்திருக்கிறதா அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இப்போவாவது இப்படி ஒரு திட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்களே, அதை ஏன் அரசியலா பார்க்கிறீங்க அல்லது அதை ஏன் வந்து விமர்சிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க.
News18 Tamil Nadu நேயர்களுக்கு வணக்கம். பாலா, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, முதல்வரே நீங்கள் நலமா அப்படின்னு அன்போடு அவரை வினவ விரும்புறேன்.
ம்
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ப முடியாத 505 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு 2 ஆண்டுகள்லேயே 75-80% வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு போர் முரசு கொட்டினார, அதை எப்படி மறந்து போயிட்டு அந்த ஒரு சந்தேகம் வர்றதுனால தானே மக்கள் நலமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருக்கு வருது.
ம் ம்
அப்ப அதனாலதான் கேட்கிற, முதல்வரே நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா, நீங்கள் என்ன சொன்னீர்கள் என்பதை நினைவில் வைத்திருக்கிறீர்களா அப்படின்னு மரியாதைக்குரிய முதல்வரை கேட்க விரும்புறேங்க.
இல்ல, அந்த சந்தேகம் எதிர்க்கட்சி தலைவருக்கு வந்திருக்கு, எதிர்க்கட்சிகளுக்கு வந்திருக்கு, அதை கிளாரிஃபை பண்றோம் மக்கள் மூலமான்னு சொல்றாங்க.
2 நாளைக்கு அதுக்கு முன்னாடி அருணன் சார் ஒண்ணு சொன்ன, அதை தாங்க சொல்றேன். நான் அதையே முதல்வர்கிட்ட திருப்பி கேட்கிறேன். 505 வாக்குறுதிகளில் 80% வாக்குறுதிகள் நிறைவேற்றியிருந்தால் மக்கள் சுபிட்சமாக இருக்கிறார்கள், நலமாக இருக்கிறார்கள் முதல்வர் அடிச்சு சொல்லணும். அவருக்கு ஏன் அப்படி ஒரு கேள்வி வருது, எதுக்கு ஒரு குழு அமைக்கிறார்? அதே மாதிரி மரியாதைக்குரிய அருணன் பேராசிரியர் ஒன்று சொன்னார், அது சொல்லிடுறேன்.
ம்
ஏங்க எல்லாமே தேர்தலுக்காக தாங்க பண்றது அப்படின்னாரு. மிகச்சரி, நிச்சயமா ஏத்துக்கிறேன்.
ம் ம்
எய்ம்ஸ் மருத்துவமனை இப்ப திடீர்னு வேலையை ஆரம்பிக்கிறாங்க, அதை மட்டும் மத்திய அரசு வந்து தேர்தலுக்காக பண்ணுது அப்படின்னு அதுக்கு கம்யூனிஸ்டுங்க போர் முரசு கொட்டுறாங்களே, ஆனா மாநில அரசு பண்றதை மட்டும் பாத்தீங்கன்னா ஆமாங்க அப்படின்னு வரவேற்று பேசுறாரு. இரட்டை நாக்குடைய கம்யூனிஸ்டுகளுடைய நிலைப்பாடு இதுதாங்க. 2 நாளைக்கு முன்னாடி தமிழகத்துக்கு வந்த மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்லியிருக்காரு, தமிழகம் ஒரு போதை களமாக, போதை புகை,
இல்ல, நீண்ட காலமாக கிடப்பில் இருக்கிற 24 இறுதியில தான் தொடங்கப்படும் ஒரு சொன்ன திட்டம் இப்போது தொடங்கப்படும் போது அது கேள்விக்குள்ளாகுது. ஆனா தொடர்ச்சியாக மக்களுக்கு போய் சேரக்கூடிய நலத்திட்டங்களை செயல்படுத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
அதுதாங்க சொல்றேன்.
ம்
அருணன் ஐயா என்ன சொன்னார், அடிக்கடி தேர்தல் வரட்டும் ஐயா, நிறைய திட்டங்கள் மக்களுக்கு கிடைக்கட்டும், தேர்தல் வர்றதுனால தானே மத்திய பாஜக அரசு உடனே முனைந்து செயல்படுது, அதனால அதையும் வரவேறுங்கன்னு சொல்றேன் நானு.
ம் ம்
இவ்வளவு நாள் கிடப்புல போட்டிருந்த ஒரு திட்டம் வந்து இப்ப திடீர்னு தேர்தல் பாசத்தால BJP கையில எடுத்து பண்றாங்களா மத்திய அரசு, இப்ப எப்படி திமுக அரசுக்கு முட்டு கொடுத்து வரவேற்கிறீங்களோ அதையும் வரவேறுங்க, இல்ல அதையும் கண்டனம் தெரிவிங்க இதையும் கண்டனம் தெரிவிங்கன்னு சொல்றேன்.
ம்
அதுதான் என்னோட நிலைப்பாடுங்க.
இல்ல இல்ல ஒரே ஒரு
2 நாட்களுக்கு முன்னாடி நம்ம தமிழகத்துக்கு வந்த
முடிச்சுட்டு அவர்
பதில்.
மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்து, சார் நான் முடிச்சிடுறேன் ஐயா, நீங்க அமைதியா இருக்கணும், நீங்க கத்துக் கொடுத்த பாடம், நீங்க கத்துக் கொடுத்த பாடம், அமைதியா இருங்க ஐயா, உங்க டர்ன் வர்றப்ப பேசுங்க.
முடிச்சுட்டு திரு அருணன் வரேன், நான் வரேன், நீங்க பதில் சொல்லுங்க. முடிச்சிருங்க மணிகண்டன், முடிச்சிருங்க. ம்
அதே மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி தமிழகத்துக்கு வந்த பாரத பிரதமர் பாத்தீங்க அப்படின்னா, தமிழகம் இந்தியாவின் ஒரு போதை மருந்து கடத்தல் கேந்திரமாக விளங்குது. திமுகவில் நேரடியாக பொறுப்பில் உள்ள ஒரு திமுக பிரமுகர் சர்வதேச போதைப் பொருள் கும்பலோடு தொடர்பு வச்சு 4000 கோடிக்கு மேல எல்லாம் போதை மருந்து கடத்திருக்காங்க. தமிழக மக்களே, உங்கள் குழந்தைகளை பார்த்து நான் கவலைப்படுகிறேன், உங்கள் குழந்தைகள் நலமாக இருக்க வேண்டும் என்று நான் அக்கறைப்படுகிறேன் அப்படின்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இந்த நாட்டினுடைய பிரதமரால் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இதுவரைக்கும் இந்த முதலமைச்சர் ஏதாவது வாய் திறந்தாரா? போதை ஒழிப்பு 2.1, போதை ஒழிப்பு 3.1, போதை ஒழிப்பு 4.1 அப்படின்னாரு. 2021 திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய போர் முரசு கொட்டினாரு முதலமைச்சர். போதை இதாக வெறும் குட்காவுக்காக இது பண்ணாரு. ஆனா சூடோபெட்ரைன் அப்படிங்கிற மருந்து வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகத்தையே கொன்னுட்டு இருக்கிற ஒரு போதை மருந்தோட கேந்திரமா.
வெறும் குட்கான்னா எப்படி சார்? சார் வெறும் குட்கான்னா இல்ல, வெறும் குட்கான்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சார் அது?
என்னங்க
வெறும் குட்கான்னா
குட்கா போட்டீங்கன்னா 100 நாள் நான் சொல்றேங்க, அதாவது டாஸ்மாக்ல மது விற்கிறாங்கல்ல, அது குடிச்சீங்கன்னா 200 நாள்ல சாவீங்க.
ம் ம்
குட்கா குடிச்சா 100 நாள்ல சாவீங்க. சூடோபெட்ரைன் சாப்பிட்டீங்கன்னா 10 நாள்ல போயிடுவீங்க. அதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் வித்தியாசம் இல்ல.
ரெண்டுமே பாதிப்பு தானே, ரெண்டுமே சாவு தானே. அது வெறும் குட்கான்னு சொல்ல முடியாதுல்ல, சத்துணவு இல்லைல்ல.
அதை பத்தி இந்த பொறுப்புள்ள முதலமைச்சர் ஏதாவது நான் சார் வெறும் குட்காங்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நான் அதோட சார் அதோட வீரியத்தை சொல்றேன் சார். நானு குட்காவுக்காக இப்ப எடுத்துட்டு வந்து சட்டசபையில பெரிய நாடகம்லாம் நடத்துறாங்களே திமுக, இந்த நாட்டினுடைய தலையாய மகன், இந்த நாட்டினுடைய பிரதமர் உங்க ஆட்சியின் மீது நேரடியான குற்றச்சாட்டை வச்சு போயிருக்கிறார்.
இல்ல நீங்க
அதுக்கு இது வரைக்கும் இவர் பதில் சொன்னாரா இந்த மரியாதைக்குரிய முதலமைச்சர்? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், திருப்பி கேட்கிறேன், பரந்தூர் மக்கள் நலமா முதல்வரே, மேல்மா மக்கள் நலமா, வேங்கை வயல் மக்கள் நலமா?
அமைச்சர் ரகுபதி அதற்கு பதில் சொல்லியிருக்கார் சார். அமைச்சர் ரகுபதி அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு.
அரசு சார், ஒரு நாட்டினுடைய sir let me finish.
ம்
ஒரு நாட்டினுடைய பிரதமர் கேள்வி கேட்டிருக்கிறார் அப்படின்னா அதற்கு பதிலுக்கு ஒரு கடமைப்பட்டவர், பொறுப்பானவர் முதலமைச்சர் வழியே ரகுபதிங்கிற ஒரு 5வது இடத்துல 7வது இடத்துல இருக்கிற அமைச்சர் இல்ல.
ம் ம்
மத்தியில ஏதாவது ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, யாராவது 10வது இடத்துல சீனியர் இருக்கிற ஒரு அமைச்சர் விட்டு பதில் சொன்னா ஏத்துக்குவாங்களா?
ம் அதிமுக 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 ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாடு ஊழல் நிறைந்த மாநிலம் அப்படின்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றச்சாட்டு வச்சாரு.
பரந்தூர் மக்களை நலமா, மேல்மா மக்களை நலமா, வேங்கை வயல் மக்கள்? சார்
அப்ப யார் பதில் சொன்னாங்க?
சார் அரசியல் ரீதியான குற்றச்சாட்டை பத்தி நான் பேசல.
இதுவும் இதுதான் சார்.
இந்த நாட்டினுடைய பொறுப்பான பிரதமர் இங்கே ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக.
அது அது சார் சார் அது அது அரசியல் தான், இதுவும் அரசியல் தான் சார்.
சார் முடிச்சிடுறேன் சார், இருங்க சார். சார் நீங்க ஒவ்வொரு கேள்வி குறுக்க கேட்டீங்கன்னா என்னால பதில் சொல்ல முடியாது சார்.
Short term memory loss.
சரி சரி, முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
பாலவேல், ஒவ்வொன்றுக்கும் நான் வெளியில இருந்து நீங்க பேசுறப்ப குறுக்கிட்டீங்கன்னா என்னால பேச முடியாது.
ம் சரி, ஓகே, முடிங்க முடிங்க.
நான் முடிச்சிடுறேன். அதான் நான் கேட்கிறேன், பரந்தூர் மக்களை நலமா, மேல்மா மக்களை நலமா, வேங்கை வயல் மக்களை நலமா, அரசு ஊழியர்களை நலமா, போக்குவரத்து ஊழியர்களை நலமா, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 4 மாவட்ட மக்களை நலமா, ஓஏபி கிடைக்காத முதியோர்களை நலமான்னு அவங்களெல்லாம் பார்த்து முதல்வர் கேட்க சொல்லுங்க.
இல்ல நீங்க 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 தனித்தனியா ஒரு ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லும் போது அதற்கான கேள்விகள் துணை கேள்விகள் எழத்தான் செய்யும். ம் இல்ல நீங்க முன்வைக்கிறது தேர்தல் பிரச்சாரம். சரி, நான் முதற்கட்ட பார்வையை எடுத்துக்கிறேன். அடுத்த சுற்றுல பேசலாம். திரு இந்திரகுமார், இங்க நலத்திட்டங்கள்லாம் நின்று போச்சு, சட்டம் ஒழுங்கு.
தேர்தல் பிரச்சாரம் இல்ல, நடக்காத விஷயங்கள், மக்கள் ஏமாந்த விஷயத்தை சொல்றேன்.
சரி அருணன், சுருக்கமா முடிச்சிருங்க. அருணன் அருணன்.
ஒரே ஒரு பாயிண்ட் தான்.
ம்
இல்ல, அவரு எய்ம்ஸ பத்தி சொன்னாரு, அது ஒரு நாடகம் என்று ஏன் சொன்னோம்னு இப்ப தெரிஞ்சு வச்சு.
ம் ம்
அங்க வேலை கூட இப்போ ஆரம்பிக்கலையா? அங்க இருக்கிற செடி கொடிகள் அகற்றத்தான் வந்திருக்கோம்னு இப்ப விளக்க சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனால் நம்மவர் வந்து எங்களுக்கு ரெட்டை நாக்குனாரு.
சரி,
ஆனா அவருக்கு மணிகண்டனுக்கு ஒரே நாக்கு தான், அது பாஜக ஆதரவு நாக்கு, மோடி துதி பாடுகிற நாக்கு தான் அவருடைய நாக்கு.
இல்ல தனி மனித விமர்சனங்கள் வேண்டாம்.
இல்ல இல்ல, அவருக்கு ரெட்டை நாக்குன்னு சொன்னா அவர் அதிமுக
இல்ல வேண்டாம் வேண்டாம்.
ஐயா 15 கோடி,
ஆதரவாளரா பாஜக? நீங்க பேசுறதை கவனிக்க அவர் பூரா பாஜக ஆதரிச்சு பேசுவாரு.
சரி, நம்ம பேசலாம்.
ஐயா
அதுதான் சொல்றேன்.
தனி மனித விமர்சனங்கள் வேண்டாம் வேண்டாம்.
15 கோடி அருணன் ஐயா வணக்கம்.
திரு இந்திர.